தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் உங்களை பாதுகாத்து இந்த பிப்ரவரி மாதத்திற்குள் உங்களை பிரவேசிக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். தேவனை கர்த்தர் ஜனவரி மாதம் முழுவதும் உங்களை வழிநடத்தியது போல இந்த பிப்ரவரி மாதமும் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கக்கூடிய வாக்குத்தத்த வார்த்தை லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்று அநேகர் என் காரியம் சீக்கிரமாய் கைகூடுமா, என் காரியம் வாய்க்குமா என நினைக்கிறார்கள். காரியத்தை கைகூட பண்ணுகிறவரும் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரும் தேவனாய் கர்த்தர் மாத்திரமே என நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவனாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒரு நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்கும்படியாகவும் அவரிடத்தில் அற்புதங்கள் பெறும்படியாகவும் திரளான ஜனங்கள் அவரிடத்தில் வந்தார்கள். சாயங்கால நேரமாகி விட்டது. அந்த வனாந்திரமான இடத்தில் சனங்கள் சாப்பிடுவதற்கு ஒரு வழியும் இல்லை என்பதால் சீசர்கள் அதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சொன்னார்கள். அதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீங்கள் அவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள், இங்கு ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் மட்டும்தான் இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை என்றார்கள். அதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அதை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். ஜனங்களை புல்லின் மேல் உணவு அருந்தும்படியாக ஆயத்தமாய் இருக்கும்படி கட்டளையிட்டார். பிறகு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கையில் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அதை ஆசீர்வதித்தார். அப்பங்களை பிட்டு சீசர்களும் கொடுத்தார். சீசர்கள் அதை ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். அங்கு ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இருந்தார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான உணவை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். பிரியமானவர்களே, ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேல் போஷித்து அற்புதம் செய்த தேவன் இன்று உங்களுக்கும் அற்புதம் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதற்கேற்ப உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற அவரால் கூடும். ஆகையால் உங்கள் பிரச்சனைகள், உங்கள் பாடுகள் மற்றும் உங்கள் தேவைகளை கண்டு நீங்கள் கலங்காதிருங்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் அற்புதத்தை எதிர்பாருங்கள். அவரே உங்கள் காரியத்தை வாய்க்க செய்து உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். தேவனால் எல்லாம் கூடும் என்று விசுவாசிங்கள். அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.